12. Mayilkudi SM Sujitha audio Virusampatti. Karpagavalli Kilaipatti.
ஓடுதா?
9.
இவ்வளோ பிரைட்டா.
ஸ்ரீ முத்துசாமி துணை SMP Santhoshkumar Ilanthaikulam. 7. Anitha சின்ன கவுண்டர் கே துரைசாமி அழகொலியம்மன் முத்து துத்திநத்தம். 4.
ஆ ஓட்டிக்கோ. ஆன் பண்ணிட்டேன், ஆன் பண்ணிட்டேன். ஆ ஆன் பண்ணிட்டேன். போக முடியாது.
இல்லப்பா, லாஸ்ட்ல பின்னாடி தூக்கிட்டாங்க.
ஏய் போய் ஆகட்டு.
வருது.
ஓடிக்கோ ஓடிக்கோ.
இந்த லாரி வாங்கினேன், லாரி. இந்த லாரிக்காரங்க நீங்க போய்க்கிற மாட்டிய வேகமா. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் போடு சின்னப்பன் அவர்களும் இந்த பூஞ்செட்டு வண்டி பந்தயத்தை போட்டி அசைத்து துவக்கி வைப்பார்கள். நடைபெறவிருக்கின்ற பூஞ்செட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 12 வண்டிகள். முதலிடத்தை பிடிப்பவர்கள் சித்தோநாயக்கன்பட்டி ஒத்த வீடா, ராமச்சந்திராபுரமா, விளாத்தி குளமா, மாமுனையனார் விளாத்தி குளமா, அனிதா சின்ன கவுண்டர் கே துரைசாமி சுத்தி நத்தமா, ஜமீன் கோடாங்கி பட்டியா?
ஓடிக்க ஓடிக்க.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக பரமசிவன் ராஜ்குமார் சுரேஷ்குமார் சித்தோநாயக்கன்பட்டி ஒத்த வீடு முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு முகில் பிரதர் மாமுனைனாபுரம், முகில் பிரணா மாமுனைனாபுரம். போட்டு போட்டு போட்டு.
ஓடிக்க ஓடிக்க.
போட்டு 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 போ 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 இழுத்து போட்டு, இழுத்து போட்டு, இழுத்து போட்டு.
ஆத்தாங்கரை. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு பரமசிவன் ராஜகுமார் சிவகுமார் சித்தநாயக்கன்பட்டி ஒத்த வீடா, ராமசுப்பு கார்த்திக் லட்சுமிபுரம் காயத்ரி ஆற்றாங்கரையா, மேல லட்சுமிபுரம் ஆற்றாங்கரையா, எருமைப்பட்டி சமுத்திர கனியா, மறவர் கரிசல் குளம் மகிழா.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். வீடியோ வண்டி அட்வான்ஸ் நட்டு அப்படியே நார்மலா போ, நார்மலா போ, நார்மலா போ. வேகத்தடை இல்ல, வேகத்தடை இல்ல, அங்கனே ஒண்ணு இருக்கு, ஒன்னும் பிரச்சனை இல்ல. நார்மலா போய்க்க, நார்மலா போய்க்க, கொஞ்சம் ஸ்லோவா போய்க்க. மீண்டும் முதலாவதாக பரமசிவன் ராஜகுமார் சுரேஷ்குமார் திருமுருகன் சித்தோநாயக்கன்பட்டி முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு முகின் பிரணா மாமன் ஏனாபுரம் எம் ராசு விளாத்தி குள்ளமா, ராமசுப்பு கார்த்திக் மேல லட்சுமிபுரம் காயத்ரி ஆற்றாங்கரையா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். அனிதா சின்ன கொண்டு மொத்தம் 12 வண்டிகள் நடந்து கொண்டிருக்கின்றார். பூஞ்செட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 12 வண்டிகள், 12 வண்டிகள். வரட்டும் வரட்டும். நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்செட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 12 12 12 வண்டிகள். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக முஜின் பிரணாவ் மாமன் ஐநாபுரம் ராசு வேம் ராசு விளாத்திகுளம் முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு சுத்தினத்த முத்தா அனிதா சின்ன கவுண்டர் கே துரைசாமி புறமா, முத்து சுத்தினத்தமா, பரமசிவன் சுரேஷ்குமார் ராஜகுமார் சித்தோநாயக்கன் பட்டியா, மயில் வீடு இணைந்து சுஜிதா விருசம் பட்டியா.
லைட்டாக ஓட்டிக்க.
ஆடியோஸ் தானே சுஜிதா. நடந்து கொண்டிருக்கின்ற கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முத்து துத்தினத்தா அனிதா சின்ன கவுண்டர் கே துரை சாமிபுரம் முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது முஜின் பிரணாவ் மாமன் ஐநாபுரம் எம் ராசு விளாத்திகுளம். மூன்றாவது நான்காவது இடத்தை இப்படி போட்டுவா, கொஞ்சம் போட்டு, கொஞ்சம் போட்டுங்க, கொஞ்சம் போட்டுங்க.
ஏய், ரெண்டு சின்ன பையன் ஓட்டுறாங்க.
சுஜிதா ராம சந்திராபுரம். கடுமையான போராட்டம். சுஜிதா ராமச்சந்திராபுரமா பரமசிவன் சுரேஷ்குமார் ராஜகுமார் சித்தநாயக்கன் பட்டியா.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
கடுமையான போராட்டம். சுஜிதா ஆடியோ.
ஏ பின்னாடி ரொம்ப தள்ளி வருது, தூரப்பம் தான் அவங்க.
ஓட்டிக்கோ. ஏய், நல்லா வர்ற மாடு தானேயா? என்கிட்ட காட்டுக்குள்ளே இருந்திருக்கும். ஓட்டிக்கோ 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 ஓட்டிக்கோ. சரி ஓட்டிக்கோ போ. ஓட்டிக்கோ.
கடுமையான போராட்டம். முதலாவதாக
ஏ ஓட்டிக்கோ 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 முன்னாடி.
முதலிடத்தை பிடிப்பதற்கு மயிலா, முத்து செல்வமா, முத்தா, ராசா, வில்லியன முருகா, வில்லியனா? கடுமையான போராட்டம். முதலாவதாக முதலிடத்தை பிடிப்பதற்கு துத்தினத்த முத்தா, மறவர் கரிசல் குளம் மயிலா, மறவர் கரிசல் குளம் வில்லியனா, முத்து செல்வமா, ராம மாமனேனாபுரம் ராசா. கடுமையான போராட்டம், யாரும் வழக்கடிக்க கூடாது. அதான் ராசு ராமச்சந்திரா வரான். இவன் முத்துச்செல்வம் வந்து இதானே. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்ற பூச்செண்டு வண்டி பந்தயத்தில் இது திருப்பி வில்லமரத்து பட்டி இலக்கு இன்னும் வரல வரல, அவசரப்படாத அவசரப்படாத. முதலாவதாக பரமசிவன் சுரேஷ்குமார் ராஜகுமார் திருமுருகன் சித்தோநாயக்கன் பட்டி முதலாவதாக. இரண்டாவது மூணாவது இடத்துக்கு வரிசை கட்டவே இல்லை. முகிலா ராமச்சந்திரா புறமா, முஜின் பிரணா விழா மாமு நைனாபுரம் எம் ராசு விளாத்தி குள்ளமா, அனிதா சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம் முத்து துத்தினத்தமா. கடுமையான போற மயில் வீடு இணைந்து சுஜிதா ஆடியோஸ் விருசம் பட்டியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். யா மொத்தம் 5 வண்டிகள் தனியா, 5 வண்டிகள் தனியாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக முகிலா ராமச்சந்திராபுரம் முதலாவதாக, இரண்டாவதாக பரமசிவன் சுரேஷ்குமார் ராஜ்குமார் திருமுருகன் சித்தோநாயக்கன்பட்டி, மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது முஜின் பிரணாவ் மாமு நைனாபுரம் எம் ராசு விளாத்திகுளம். நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு அனிதா சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம் முத்து துத்தினத்தமா மகிழ்வீடு இணைந்து சுஜிதா ஆடியோஸ் விருசம் பட்டியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக முதலிடத்தை பிடிப்பதற்கு ராமச்சந்திராபுரம் ராசா மாமுனைனாபுரம் முத்து செல்வமா மறவர் கரிசல் குளம் மயிலா சுத்தினத்த முத்தா மறவர் கரிசல் குளம் வில்லியனா.
கட்டிய சைடில் சைடில் மெதுவா வச்சுக்கோ.
கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக முகிலா ராமச்சந்திராபுரம் முதலாவதாக போட்டி வருகின்ற திருப்பி திருப்பி அங்கே போயிடலாமா? இழுத்து போயிரு, இழுத்து போயிரு. அஜயா அஜயா விஜயா விஜய் இழுத்து போயிரு, இழுத்து போயிரு. சும்மா கீரில் ஓட்டி இல்லையா? சும்மா கீரில் ஓட்டி இல்லையா? கீரில் போட்டி இல்லையா? ஒன்னும் அவசரம் இல்லை. போய் டிராக்டர் அப்படியே ஒரு சுத்து, ஒன்னும் அவசரம் இல்லை. 4 வண்டி தான் வருது. அவசரம் இல்லை. கொடியில கொஞ்சம் இருந்தா யாரும் சப்போர்ட் பண்ணாதீங்க. டிராக்டர் நின்னா கொடியை கொடுக்கணும். முதலாவதாக முகிலா ராமச்சந்திராபுரம், முதலாவதாக முகிலா ராமச்சந்திராபுரம் தனியாக.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
முதலாவதாக முகிலா ராமச்சந்திராபுரம், இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பவர்கள் சித்தநாயக்கன் பட்டியா துரைசாமி புள்ளமா பட்டியா மாமுனைனாபுரம் விளாத்தி குள்ளமா.
ஆ கொஞ்சம் மெதுவாய் மொத மாட்டை விடு, சைடில் விடு. சரி சரி.
அவசரம் இல்ல, நின்று நிதானமா திருப்பு. ஒன்னும் அவசரம் இல்ல, பொறுமையா கொடி விடுறீங்க. அண்ணே அண்ணே. முதலாவதாக முகிலா ராமச்சந்திராபுரம் முதலாவதாக. மயிலு பச்சைக்குடி பச்சைக்குடி மயிலு. ஏய் ஒரு ஆள் பிடி, ஏ பிடிக்காத, ஏ பிடிக்காத, ஏ பிடிக்காத, ஒரு ஆள் பிடி.
தள்ளி தள்ளி நிற்கிதா? நகட்டு நகட்டு நிற்கி.
பச்சைக்குடி வருஷத்து வருஷத்து பச்சைக்குடி பச்சைக்குடி பச்சைக்குடி. நீங்க இப்படி ஒரு ஆள் பிடிக்காம குட்டக்க மட்டக்க உழப்புறத மாடு வம்பா பறிச்சு வந்த மாட்டை நீங்களே கெடுக்கிறது. விட்டுருப்பா மாட்டை விட்டுருப்பா. ராசு சத்தம் போடு ராசு. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக விட்டு விட்டு மாட்டை விட்டு தம்பி தம்பி மாட்டை விட்டுறியா தம்பி. சரவணா ராசு சத்தம் போடு ராசு. நின்றுக்கா சரவணா செல்வம். நின்றுக்கா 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 நின்றுக்கா. இழுத்து மாடு வரும் உன் நண்பன்.
சொல்றேன் நின்னுங்க. மயில அவனுக்கு சத்தம் போடு, மயிலு மயிலு விடுறா.
ஓட்டிக்க போ, ஓட்டிக்கோ.
கொடி எடுத்து முதலாவதாக ராசு திரும்ப வண்டி எடுத்து முத்து முத்து செல்வா திரும்ப வண்டி எடுப்பா. போடுமா போடுமா போடுமே மயிலு போடுமே.
ஓட்டிக்க ஓட்டிக்க, முன்னாடி செட்டில் ஓட்டு.
முதலில் இரண்டாவதாக பரமசிவன் சுரேஷ் ராஜ்குமார் சுரேஷ்குமார் திருமுருகன். மூன்றாவது நான்காவது முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மகிழா ராமச்சந்திராபுரம் முதலாவதாக, இரண்டாவது மூன்றாவது இடத்துக்கு 4 பேர் வருஷ கண்டல. மணவர் கருத்தல் குளம் மகிழா சுத்தினந்த முத்தா மணவர் கருத்தல் குளம் மில்லியனா மாமலைனாபுரம் முத்து செல்வமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கார் இருக்கு, வலது பக்கம் கார், இடது பக்கம் கார் இருக்கு, கார் இருக்கு, கார் காருக்கு கொஞ்சம் லேசா ஒதுக்கி பாடிக்கிறேன். கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கொடி எடுத்ததுல இருந்து யாரும் வச்சே ஓட்டல. ஓட்டுன்னு இதாயா ஓட்டு. கொடி எடுத்ததுல இருந்து யாரும் வச்சே ஓட்டல. வண்டியில இருக்க 2 மினிட் வண்டியில இருக்கிற யாரும் அடிக்க கூடாது, யாரும் அடிக்க கூடாது. 2 பேரும் வண்டியில இருக்கா. முதலிடத்தை பிடிப்பதற்கு துத்தினத்தை முத்தா ராமச்சந்திரபுரம் ராசா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அனிதா சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம் முத்து துத்தினத்தா. இரண்டாவதாக முகிலா ராமச்சந்திராபுரம். மூன்றாவதாக மயில் வீடு இணைந்து சுஜிதா ஆடியோஸ் விருதம்பட்டி. நான்காவதாக முஜின் புரணாவ் மாமனைனாபுரம் ராசு விளாத்திகுளம். ஐந்தாவதாக பரமசிவன் சுரேஷ்குமார் ராஜகுமார் திருமுருகன் சித்தவநாயக்கன் பட்டி. அப்படி நார்மலா போட்டா, அப்படி நார்மலா போட்டுங்க. வேகத்துல இல்ல, அப்படி நார்மலா போட்டா ஒன்னும் அவசரம் இல்ல. சைடு மிரர்ல பாரு, ஒண்ணு அவசரம் இல்ல. வண்டியை சென்டர்லயே வச்சுக்க, வண்டியை சென்டர்லயே வச்சுக்க. கடுமையான போராட்டம். நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட் மாறிக்கிட்டே இருக்கு. இங்க பாருங்க, நிமிஷத்துக்கு ஒரு ரிசல்ட் மாறிக்கிட்டே இருக்கு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக முகிலா ராமச்சந்திராபுரம், இரண்டாவதாக முத்து துத்தினத்தம் அனிதா சின்ன கொண்டர் கே துரைசாமிபுரம், மூன்றாவதாக மயில் வீடு மயில்விடு இணைந்து சுஜிதா ஆடியோஸ் விருசம்பட்டி. நான்காவதாக முஜின் பிரணாவ் மாமன் ஐநாபுரம் ராசு விளாத்திகுளம். ஐந்தாவதாக பரமசிவன் சுரேஷ்குமார் ராஜ்குமார் திருமுருகன் சித்தவநாயக்கன்பட்டி. ஐந்து வண்டிகள் தனியாக, ஐந்து வண்டிகள் தனியாக போட்டு வீடியோ வண்டி வாயா சிவா வாயா. முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக முகிலா ராமச்சந்திராபுரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் ராசு. இரண்டாவதாக அனிதா சின்ன கவுண்டர் கே துரை சாமிபுரம் முத்து துத்தினத்தம் ஓட்டி வருகின்ற சாரதி துத்தினத்தம் முத்து. மூன்றாவதாக மயில் வீடு இணைந்து சுஜிதா ஆடியோஸ் விருசம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் வில்லியனார். நான்காவதாக முஜின் பிரணாவ் மாமுனைனாபுரம் ராசு விளாத்திகுளம் ஓட்டி வருகின்ற சாரதி மாமுனைனாபுரம் முத்து செல்வா. ஐந்தாவதாக பரமசிவன் சுரேஷ்குமார் ராஜ்குமார் திருமுருகன் சித்தோநாயக்கன்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் மயில். ஐந்து வண்டிகள் தனியாக, ஐந்து வண்டிகள் தனியாக நடந்து கொண்டிருக்கின்றார். கொஞ்சம் தலைவரே.
வேண்டாம் வேண்டாம் வேணாம், எப்படியே போ.
தலைவர் கண்ணாடியோட கலக்கிறாரு.
வேண்டாம் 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 வேணாம், அப்படியே போ. பின்னாடி அப்படியே மாதிரி தான் அடைச்சிட்டு வரல இல்லை.
முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக முகிலா ராமச்சந்திராபுரம் முதலில் கொடியெடுத்து முதலாவதாக முகிலா ராமச்சந்திராபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திராபுரம் ராசு அருண். இரண்டாவதாக அனிதா சின்ன கவுண்டர் கே துரை. இரண்டாவதாக அனிதா சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம் முத்து துத்தினத்தம் ஓட்டி வருகின்ற சாரதி துத்தினத்தம் முத்து கச்சேரி தளவாய்புரம் கலை. மூன்றாவதாக மயில் வீடு சுஜிதா ஆடியோஸ், சுஜிதா ஆடியோஸ் விருசம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி
ஓட்டிக்க ஓட்டிக்க வைக்க ஓட்டி.
மறவர் கருத்தல் குளம் வில்லியனன் லட்சுமணன். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது யாரும் அடிக்க கூடாது. முஜின் பிரணாவ் மாமன் ஐநாபுரம் ராசு விளாத்திகுளம் ஓட்டி வருகின்ற சாரதி, ஓட்டி வருகின்ற சாரதி மாமுனைனாபுரம் முத்துச்செல்வம் முத்து பாண்டி. ஐந்தாவதாக பரமசிவன் திருமுருகன் ராஜ்குமார் சுரேஷ்குமார் சித்தோநாயக்கன்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் மயில் கட்ட பொம்மன். ஐந்து வண்டியில் தனியாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக, முதலில் கொடியெடுத்து முதலாவதாக முகிலா ராமச்சந்திராபுரம் முதலாவதாக. அந்த வீடியோ வண்டி பைக் வண்டி ரெண்டு பேரும் முன்னாடி வாங்க. வீடியோ வண்டி ரெண்டு பேரும் வாங்கப்பா. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக முகிலா ராமச்சந்திராபுரம் முதலாவதாக, இரண்டாவதாக அனிதா சின்ன கவுண்டர் கே துரை சாமிபுரம் முத்து சுத்தினந்தா, மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மூன்றாவதாக முஜின் பிரணா மாமனையினாபுரம் ராசு விளாத்திகுளம், நான்காவதாக வந்து கொண்டிருப்பது மயில் வீடு சுஜிதா ஆடியஸ் விருதம்பட்டி, ஐந்தாவதாக பரமசிவன் சுரேஷ்குமார் ராஜகுமார் திருமுருகன் சித்தவநாயக்கன்பட்டி. நடந்து கொண்டிருக்கின்றார். நடந்து கொண்டிருக்கின்றார். பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக முகிலா ராமச்சந்திராபுரம், இரண்டாவதாக அனிதா சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம் அழகுவள்ளியம்மன் துணை முத்து துத்தினத்தா, மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முஜின் பிரணா மாமனையினாபுரம் ராசு விளாசி உள்ளமா மயில் வீடு சுஜிதா ஆடியஸ் விருதம் பட்டியா. கடுமையான போராட்டம். மீண்டும் முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தற்சமயம் முதலாவதாக முகிலா ராமச்சந்திராபுரம், முகிலா ராமச்சந்திராபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி. வீடியோ வண்டி யாரும் மறிக்க கூடாது, யாரும் மறிக்க கூடாது, யாரும் மறிக்காது, வழக்கறிக்க கூடாது, யாரும் மறிக்க கூடாது, வழக்கறிக்காம மாடு ஓட்டுங்க. அப்படி நார்மலா போட்டு, நார்மலா போட்டு. முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முகிலா ராமச்சந்திராபுரம், ராமச்சந்திராபுரம், ராமச்சந்திராபுரம். இரண்டாவதாக அனிதா சின்னகவுண்டர் கே துரை சாமிபுரம் அழகு வள்ளியம்மன் துணை முத்து முத்து சுத்தினத்தாம், சுத்தினத்தாம், சுத்தினத்தாம். மூன்றாவதாக முஜின் பிரணா மாமுனைநாபுரம் ராசி விளாசிகுளம், விளாசிகுளம். மூன்றாவதாக. நான்காவதாக மகிழ் வீடு சுஜிதா ஆடியோ திருத்தப்பட்டி. யாரும் மறிக்க கூடாது, யாரும் மறிக்க கூடாது, மறிக்க கூடாது, மறிக்காம மாடு ஓட்டல, மறிக்காம மாடு ஓட்டல, யாரும் மறிக்க கூடாது, யாரும் மறிக்க கூடாது. வண்டியில இருக்கியா, வண்டியில இருக்கியா, யாரும் மறிக்க கூடாது, மறிக்காத அருணு, மறிக்க கூடாது, யாரும் மறிக்க கூடாது,
ஓடிக்க ஓடிக்க.
யாரும் மறிக்க கூடாதுமா, யாரும் மறிக்காத, வண்டியில இருக்கியா, யாரும் மறிக்க கூடாது, மறிக்க கூடாதுப்பா. வண்டி விட்டு இறங்காத, நீ இறங்குன மாடு தள்ளுது, நீ இறங்குனீங்கன்னா மாடு தள்ளுது. ரெண்டு ஓட்டாளி ஓட்டி ஓடிக்கிறாங்க, சைட்ல ஓடி வராத, ஓடி வராத, ரெண்டு ஓட்டாளையும் பாத்துக்குருவாங்க. மைக்கிட்டு போட்டு, மைக்கிட்டு போட்டு, மைக்கிட்டு போட்டுப்பா, போட்டுப்பா, ஏ போட்டுப்பா, போட்டுப்பா, ஏ போட்டுப்பா, போட்டுமியா, இழுத்து போட்டுமியா, இழுத்து போட்டுமியா, இழுத்து போட்டு, இழுத்து போட்டு.
போட்டு அப்படியே போட்டு போட்டு. முதலாவதாக முகிலா ராமச்சந்திராபுரம், முதலாவது முகிலா ராமச்சந்திராபுரம். இரண்டாவதாக அனிதா சின்னகவுண்டர் கே துரைசாமிபுரம் அழகுவல்லி அம்மன் துணை முத்து தொத்தினாத்தா. இரண்டு வண்டிகள் தனியாக. மூன்றாவதாக மயில் வீடு சுஜிதா ஆடியோ விருதம்பட்டி. மாடு பறிப்புக்கு போனா அது பேச்சே கிடையாது. கம்புகல்ல யாரும் இறங்க கூடாது. முதலாவதாக முகிலா ராமச்சந்திராபுரம். டைட்ல ஓடியாராதா, ஓடியாராதா, ஓடியாராத. யாரும் ஓடியாரக்கூடாது, யாரும் ஓடியாரக்கூடாது, யாரும் மறிக்காதா, மறிக்காத, இறங்காதா. அப்படி நிக்குது, அப்படி நிக்குது, அப்படி நிக்குது. முதலாவதாக வெற்றி பெற்றது முகிலா ராமச்சந்திராபுரம். இரண்டாவதாக வெற்றி பெற்றது அழகுவள்ளிய முன்பனை முத்து துத்தினத்தம் அனிதா சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது முஜின் பிரணாவ் மாமுனைனாபுரம் ராசு விளாத்திகுளம். மூன்றாவதாக வெற்றி பெற்றது. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது மயில் வீடு சுஜிதா ஆடியோஸ் விருசம்பட்டி. நான்காவதாக வெற்றி பெற்றது. வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்கள் தங்களது காலையினை விழா மேடைக்கு அழைத்து வந்து பரிசினை பெற்றுச் செல்லுமாறு உங்களை அன்போடு அழைக்கிறோம். விஜய் வண்டி போட்டுங்க மேடைக்கு. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் நிப்பாட்டு, ஒரு நிமிஷம்.
ஆ ஆ.